இன்றைக்கி நம்ம என்ன சமையல் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா மாதுளம்பழம் சிக்கன் கிரேவி பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா போன்லெஸ் சிக்கன் ஒரு ஆஃப் கேஜி எடுத்திருக்கேன். ஒரு மாதுளம்பழம் பிரித்து எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். பச்சை மிளகா ஒரு மூணு எடுத்திருக்கேன். சரிங்களா? அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். மாதுளம்பழத்தை ஜூஸ் அடித்து ஃபில்ட்ரு பண்ணி ஜூஸ் மட்டும் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன வெங்காயத்தை மட்டும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். மூணு பச்சை மிளகாவை அப்படியே நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இந்த வந்து வதக்கிறதுக்காக. சிக்கன் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம். மாதுளம்பழத்தை ஜூஸ் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ரெண்டு வெங்காயம் மிச்சம் முக்கால் பாகம் தக்காளியை போட்டு இப்போ மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நல்லா ஆயில் போட்டாச்சு. ஆயில் காஞ்சிடுச்சு. இப்போ பட்டை, லவங்கம், ஏலக்காய், இலையை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கொஞ்சம் பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், தக்காளி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயம் தக்காளி வந்து நம்ம ரொம்ப மழு மழுன்னு அரைக்கல, ஓரளவு மீடியமாக அரைச்சிருக்கோம். இதை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இதை ஆட் பண்ணி நல்லா கலந்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சதை போட்டு நல்லா கலந்து காய்ச்சி வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து உப்பு, குழம்பு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இதில் போன்லெஸ் சிக்கனை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ நம்ம அந்த pomegranate ஜூஸ் அரைச்சி வச்சதை மாதுளம்பழம் ஜூஸை இதில் ஊற்றிக்கலாம். ஜூஸை போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ உப்பு காரம் பார்த்துட்டு மூடியை மூடி போட்டு நல்லா குக் பண்ணுவோம். சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ கொஞ்சம் நம்ம பெப்பரை மட்டும் தூவி விட்டு சிம்மில் வைப்போம். ஃபுல்லாக பெப்பரை தூவி விட்டு சிம்மில் வச்சுருக்கோம். ஒரு டென் மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டு அப்புறம் இறக்கிடுவோம். இப்போ பாருங்கள், மாதுளம்பழம் சிக்கன் வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சி சூப்பராகவே. இதேமாரி நீங்களும் மாதுளம்பழம் சிக்கன் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.